அன்பான நண்பர்களே வணக்கம். நான் ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியில் கேட்கப்பட்ட விடுகதையும் அதற்கான விடையும் பார்க்கலாமா? 7 எழுத்துக்களை கொண்ட வார்த்தையை கண்டுபிடியுங்கள். முதல் எழுத்தும் கடைசி 2 எழுத்துக்களும் சேர்ந்தால் விலை உயர்ந்த புடவை ஒன்று கிடைக்கும். பட்டு. கடைசி 3 எழுத்துக்கள் ஒரு வகை விளையாட்டை குறிக்கும். சீட்டு. கோபத்தில் அருவருப்பில் சொல்லும் ஒரு வார்த்தை 4வது மற்றும் 5வது எழுத்துக்களில் இருக்கிறது. சீ. முதல் 3 எழுத்துக்களில் பிரயாணத்தை குறிக்கும் சொல் இருக்கிறது. பயண. விடை பயண சீட்டு. முயற்சி செய்தவர்களுக்கு பாராட்டுக்கள். இன்றைய பழமொழி: வாழைப்பழத்தை கொண்டு போனவள் வாசலில் இருந்தாள், வாயை கொண்டு போனவள் நடுவீட்டில் இருந்தாள். வாழைப்பழங்களை மரியாதை நிமித்தமாக வெகுமதியாக வாங்கி கொண்டு போன பெண் வாசலில் காத்திருக்க, தன் வாக்கு சாதுரியத்தால் இன்னொரு பெண் உடனே வரவேற்கப்பட்டு வீட்டின் நடுக்கூடத்திற்கே அழைத்து செல்லப்பட்டாள். இது இப்போது பல இடங்களில் நாம் பார்ப்பதுதான். ஏன் நாமே இப்படி ஒரு சங்கடத்தை கடந்து சென்றிருப்போம். சமயத்தில் எரிச்சல் கூட அடைந்திருப்போம். சில பல விஷயங்களை தெரிந்தே இப்போதெல்லாம் ஏற்றுக்கொள்ள பழகிவிட்டோம் என்றே சொல்லலாம். இப்படி நடப்பதையே வாழைப்பழம் கொண்டு போனவள் வாசலில் இருந்தாள், வாயை கொண்டு போனவள் நடுவீட்டில் இருந்தாள் என்ற பழமொழி விளக்குகிறது. இன்றைய தகவல் பார்க்கலாமா? மனிதனின் ஒரு தனித்த இரத்த அணு உடல் முழுவதும் சுற்றி வர 60 வினாடிகள் மட்டுமே எடுத்துக்கொள்ளும். இன்றைய விடுகதை: 7 எழுத்துக்களை கொண்ட வார்த்தை. இது தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஒரு ஊர். முதல் 3 எழுத்துக்கள் குரங்கை குறிக்கும். முதல் எழுத்தும் மூன்றாவது எழுத்தும் சேர்ந்தால் அறிவை குறிக்கும். கடைசி மற்றும் 4வது மற்றும் 3வது எழுத்துக்கள் சேர்ந்தால் அறிவு வரும். கடைசி 3 எழுத்துக்களில் உள்ளது மரங்கள் அடங்கியிருக்கும் பகுதியை சேர்ந்த ஒரு வார்த்தை. அது என்ன? தெரிந்தவர்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே. விடுகதையின் விடையுடன் அடுத்த பகுதியில் சந்திக்கிறேன்.